பிம்பிள்னால ஒரு மனுஷனுக்கு உயிரே போகும்னு சொன்னா நம்ப முடியுதா? ஆமாங்க. ஒரு பர்சனுக்கு pimple ஆனது நோஸோட டிப்ல வந்ததுன்னா, அதுக்கு நிறைய ரீசன் இருந்தாலும் சம் பர்டிகுலர் ரீசன்ஸ் லைக் அந்த பர்சனோட பிளட் ப்ரெஷரில் imbalance variation or else cholesterol லெவலில் இம்பேலன்ஸ் இருந்தால் கூட நோஸில் pimple வரலாம். இதனால ஹார்ட் ப்ராப்ளம் வரதுக்கான ஒரு சிம்டமாக கூட pimple வந்து இந்த இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பர்சனோட ஃபேஸில் there is a particular region called triangle of death. Triangle of டெத்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, bridge of nose to corner of lips, இந்த ரீஜனை தான் triangle of டெத்துன்னு சொல்கிறாங்க. இந்த ரீஜனில் ஒரு பர்சனுக்கு pimple வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. Because இந்த ரீஜனில் வர பிம்பிளை நீங்கள் நார்மல் pimple மாதிரி ட்ரீட் பண்ணுறதோ, பாப் பண்ணுறதோ, இல்லை டர்மரிக் வைக்கிறதோ கூடவே கூடாது. இன்கேஸ் இந்த ரீஜன்ஸில் உங்களுக்கு pimple வருதுன்னா you just have to consult doctor. நீங்கள் பாப் பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, டேரெக்டாக it leads to brain infection. அந்த பிரெயின் infection பிரெயினால் மட்டும் இல்லாமல் it may causes some complications like meningitis or even டெத்துன்னு கூட சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் இந்த ரீசனான triangle of டெத்தில் உங்களுக்கு pimple வருதுன்னா you never pop the pimple. இந்த மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் INFO366.